Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, சோளக்கருதை வந்து அடுப்பில் சுட்டு சுவையாக சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி செய்யணும் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒரே ஒரு சோளக்கருதை எடுத்திருக்கேன். சோளக்கருதைக்கு மேலே இருக்க இலையெல்லாம் அழகாக பிச்சு எடுத்துக்கிட்டேன். அதில் கூட அழகாக முடிஞ்சிச்சு. எல்லாத்தையும் நீக்கி எடுத்துக்கிட்டு என்கிட்ட வந்து ஒரு ஸ்டிக்கு மாதிரி இருக்கும், அது இல்லை. நான் வந்து பணியாரம் திருப்பி விடுவாங்களே, சின்ன கிட்டிக்குன்னு சொல்லுவாங்க, அதுதான் இருந்துச்சு. அதை எடுத்து sola karuthu பின்னாடி எடுத்து குத்திக்கிட்டேன். குத்துனதுக்கப்புறம் ஒரு தட்டில் வந்து எண்ணெய் மிளகாப்பொடி போட்டு சோளக்கருதில் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவிட்டேன். இந்த ப்ரெஷ்ஷும் இல்லை, கரண்டிலே இருந்துச்சு. சரி, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் மாதிரி என்கிட்ட இருந்த கரண்டியை வச்சு எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவ ஆரம்பிச்சிட்டேன். மேலே லைட்டாக தான் சொட்டு விட்டு, ஆனால் கீழே அழகாக படிஞ்சு வந்துருச்சு. எல்லா பக்கமும் எண்ணெய் தடவின அப்புறம் அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு நான் வந்து ஸ்டாண்டு வச்சுருந்தேன் சோளக்கருதை சுடுறதுக்குன்னு. இது பிடிச்சிருச்சு, ஆனால் வாங்கி சுட்டு பார்ப்போம்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் சுட்டு பார்த்தேன். மிளகாப்பொடி வச்சு ஃபஸ்ட்டு நல்லா கம்பி சூடு ஏறினதுக்கப்புறம் சோளக்கருதை தூக்கி வச்சுக்கணும். வச்சு நல்லா ஒவ்வொரு பக்கமாக வேகணும். வேகும்போதே படபடன்னு தெடிக்க ஆரம்பிச்சிச்சு. என்னென்னு தெரியல, எனக்கும் அடுப்புக்கு ராசியே இல்லைன்னு நினைக்கிறேன். ஓயாமல் சமைக்கும்போது கையில் சூடு வாங்கிக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் பார்த்து சமைங்க. எல்லா பக்கமும் நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா ஒரு மாதிரியாக தீஞ்ச மாதிரி வந்துருச்சு. எனக்கே வாசனை வந்துருச்சு, ஐயோ எதுவும் பண்ணிருமான்னு. அப்படிலாம் இல்லை, ஆனால் நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்த எல்லா பக்கமும் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா சுட்டுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு பக்கமாக திருப்பி திருப்பி வச்சு ஃபைனலாக வந்து சோளக்கருதை வந்து சுட்டு எடுத்தாச்சு. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. இந்த பக்குவத்தில் இருந்தால் போதும். நம்ம மிளகாப்பொடியெல்லாம் நல்லா பொரியற மாதிரி வாசனை வந்துச்சு. இந்த பக்குவத்தில் வந்தோன்னே அடுப்பை அமர்த்திக்கிட்டு ஒரு தட்டில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு, காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகாத்தூள், இதை ரெண்டையும் லைட்டாக கலந்துக்கிட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அதை ரெண்டாக நறுக்கி ஒரு அரை எலுமிச்சை பழம் மட்டும் போதும். அதை வந்து அப்படியே லைட்டாக உப்பு மிளகாப்பொடியோடு முக்கி நம்ம சூடாக இருக்க வந்து சோளத்தில் வந்து மேலே கீழே நல்லா தடவிக்கணும். ஃபுல்லாக தடவிக்கோங்க. ஏன்னா உப்பு மிளகாப்பொடி நல்லா தடவுனா சூப்பராக இருக்கும். நல்லா எல்லா பக்கமும் தடவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் நான் கம்பியை கூட எடுக்கலை, வேகமாக கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.